டெல்லியில் இன்று விவசாயிகள் எதற்காக போராடுகிறார்கள் என்றால், மோடி ஐயா சொன்னார், If I be the prime minister and I'll give two time profitable price for agriculture ப்ராடக்ட்னு சொன்னார். நான் இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி ஆனால் இரண்டு மடங்கு லாபம் தரும் விலையை விவசாய விளைபொருளுக்கு தருகிறேன் என்று சொன்னார். ஒரு கிலோ பதினெட்டு ரூபா வித்தனதுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா தரேன்ட்டு இன்னைக்கு இருபத்தி ரெண்டு ரூபா தான் தர்றாரு. அதே போல் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா டன்னு வித்த கரும்புக்கு எட்டாயிரத்தி நூறுரூவா தரேன்ட்டு இன்னைக்கு மூவாயிரத்தி எழுநூறுவா தான் தர்றாரு. அந்த கரும்பு விலையை ஒழுங்காக தரமாட்டேங்கிறாங்க. எங்களுக்கு லாபகரமான விலை மற்ற அரசு ஊழியர்கள்லாம் நூறுரூவா சம்பளம் எத்தனை எங்களுக்கு பத்து ரூபா கொடுன்னு கெஞ்சுறோம் நாங்கள். ஆனால் ரெண்டு ரூபாயும் மூணு ரூபாயும் கொடுத்து எங்களை ஏமாத்துறாரு. அதற்காக டெல்லியிலே போராடுகிற விவசாயிகள் டெல்லிக்கு நாங்கள்லாம் போகக்கூடாதுன்னு இங்கே தடுக்கிறாங்க, நியாயமே இல்லை. போராடுகிற விவசாயம் வந்து கண்ணீர் புகை குண்டு வீசலாமா, இல்லை புகையை அடிக்கலாமா, இதெல்லாம் செல்லக்கூடாதுங்கிறது தான் இங்கே இந்த போராட்டம். இது சம்மந்தமாக பத்தாம் தேதி நாங்கள் திருச்சியில் வச்சுருக்கோம் மாநில பொதுக்குழு கூட்டம். அந்த கூட்டத்தில் முடிவு பண்ணி நாங்களே எங்களை சுட்டாலும் சரி அடித்தாலும் சரி எல்லாம் டெல்லி சென்று எங்களுடைய கோரிக்கை ஆகிய லாபகரமான விலை, இரண்டு மடங்கு லாபகரமான விலை, தனிநபர் இன்சூரன்ஸ் அரசாங்கமே எடுத்து நடத்த வேண்டும், விவசாயி அறுபது அடைந்த விவசாயிகள்லாம் ஐயாயிரம் ரூபாய் மாத பென்ஷன் வேண்டும் என்பதற்காக டெல்லி சென்று போராட இருக்கின்றோம். அதே போல் கோதாவரியில் வேஸ்டாக போகிற தண்ணியை திருப்பி விட்டு காவிரியில் திருப்பி விடணும். எல்லா நதிகளும் பாயும் டெல்லி அது வந்தால் வருஷத்துக்கு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது டிஎம்சி வேஸ்ட்டாக கடலில் போய் விழுவுது. அந்த தண்ணியில் இரநூத்தம்பது டிஎம்சி கூட தமிழ்நாடு வளங்கொழிக்கும். கர்நாடகா நூற்றி எழுபத்தி ஏழு தான் தரமாட்டேங்கிறாங்க. அப்படி அவங்க தராதுக்கு காரணமே என்னன்னா, மத்திய சர்க்கார் உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் மத்திய சர்க்கார் கேட்க மறுக்கிறது. உச்ச நீதிமன்றம் நம்ம வந்து டெமோக்ரஸியில் இந்த டெமோக்ரஸி நம்ம இருக்கு ஜனநாயக நாடு, ஆனால் சர்வாதிகார நாடு மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணுறாங்க. அதுக்காக தான் அந்த போராட்டம்.